வடக்கு மாகாணத்திலே பல இடங்களிலே பல மாவட்டங்களிலே இராணுவ முகாம்களிலே சிகை அலங்கரிப்பு நிலையங்கள் திறந்திரு திறக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு தற்பொழுதும் பல இடங்களிலே முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், மன்னர், kilinochi போன்ற இடங்களிலே, யாழ் மாவட்டத்திலும் அவ்வாறு இருந்திருந்தது. அதேபோல் பல இடங்களிலே தற்பொழுதும் சிகை அலங்கரிப்பு அதாவது அழகக நிலையங்கள் இயங்கி வருகின்றன. அதனை அத்தோடு வவுனியாவிலேயே சிறைச்சாலை அதிகாரிகளினாலும் ஒரு அழகக நிலையம் இயக்கி வரப்படுவதாக கூறப்படுகின்றது. அவ்வாறான அழகக நிலையங்களை அவர்கள் இயக்குவதன் மூலம் எங்களினுடைய அங்கத்தவர்கள் வாழ்வாதார ரீதியிலே பாதிக்கப்படுவதுடன் எங்களினுடைய சங்கங்களினுடைய ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அனைத்தும் மீறப்படுகின்றன என்பதையும் இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, யாழ் மாவட்டத்திலே அவ்வாறான திறக்கப்பட்ட இரண்டு தொழில் தொழில் நிலையங்களை அதாவது அழகக நிலையங்களை எங்களுடைய கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஊடாக நாங்கள் உடன் நடவடிக்கை எடுத்து மூடியிரு மூடியிருக்கின்றோம். எனவே இந்த வேளையிலே அவருக்கும் அந்த உதவியை செய்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்தும் அவ்வாறான தொழில் நிலையங்கள் இயங்கி வருவதனை எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர், கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஆகியோர் அந்த தொழில் நிலையங்களை உடனடியாக மூடச் செய்வதன் மூலம் எங்களினுடைய தொழிற்சங்கத்தினுடைய நேரிய செயற்பாட்டுக்கு அவர்களது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் இந்த வேளையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இராணுவத்தினர் குறைந்த செலவில் நடாத்துகின்ற அழகங்களினால் நமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு வடமாகாண அழகக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்றைய தினம் kilinochchi இல் நடாத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை தெரிவித்தனர்.
வணக்கம். இன்றைய தினம் வடமாகாண அழகக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தினுடைய பல நீண்டகால இடைவெளிக்கு பின்னர் இன்றைய தினம் ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்திலே வடமாகாண அழகக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தினுடைய நிர்வாக சபையினரும் தற்காலத்தில் உள்ள மாவட்ட சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோருக்கு இடையிலான விசேட கூட்டம் ஒன்று இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டு kilinochchi கூட்டுறவு மண்டபத்திலே இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தினை kilinochchi மாவட்ட அழக கூட்டுறவு சங்கமானது ஏற்பாடு செய்திருந்தது. அந்த வகையிலே இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைவாக அந்த விடயங்களை தெரிவுபடுத்துவதற்காக இன்றைய இந்த ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இன்றைய தினம் வடமாகாண அழக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுரம் குமார திசாநாயக்கா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்க நீண்ட காலமாக தீர்க்கப்படாது உள்ள தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு விரைவாக அவர் மூலமாக தீர்வை காண்பார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் தமிழ் மக்களின் சார்பாக அவர் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பின் சார்பில் வினயமாக அவரை கேட்டுக்கொள்வதோடு, அத்தோடு வடக்கு மாகாணத்துக்கான சிறந்த ஒரு நேர்மையான ஒரு ஆளுநரை நியமித்தமைக்கும் நாங்கள் ஜனாதிபதிக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுடைய வடக்கு மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களுக்கும் எங்களது அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே எங்களது தொழிற்சங்கமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சிறந்த ஒற்றுமையான கட்டுப்பாட்டுடன் ஜாப்பு விதிமுறைகளுக்கு அமைவாக இயங்கி வந்தது. இருப்பினும் அதற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் சிறப்பாக இயங்குவதற்கான சட்ட ரீதியான உதவிகளை பெற்றுக்கொள்ள பல வழிகளிலும் முயற்சித்தோம். இதுவரை அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. எனவே வடமாகாண உள்ளூராட்சி அமைச்சின் ஊடாக இந்த விடயங்களுக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டுமென நாங்கள் எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களையும் கௌரவ ஆளுநர் அவர்களையும் அவர்களூடாக ஜனாதிபதி அவர்களையும் இந்த வேளையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக உள்ளூராட்சி அமைச்சின் ஊடாக இந்த விடயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் வடமாகாணத்துக்குள்ளே அனைத்து அங்கத்தவர்களும் எங்களுடைய சங்க அங்கத்தவர்கள் அனைவரும் ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு அமைவாக செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொ கேட்டுக்கொள்வதோடு, வடக்கு மாகாணத்துக்குள்ளே புதிய அழகக நிலையங்களை திறப்பதாயின், அதாவது சலூன்கள் திறக்கப்பட வேண்டுமாயின், சங்கத்தின் அனுமதி பெற்றவர்களுக்கே தயவு செய்து கட்டட உரிமையாளர்கள் தங்களது கட்டடங்களை வாடகைக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு அவ்வாறு அனுமதி பெற்றுக்கொண்டு சங்கத்தின் அனுமதியை பெற்றுக்கொண்டவர்களுக்கே உள்ளூராட்சி மன்ற அதிகாரிகளும் வியாபார உரிமம் பெறுவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என இந்த வேளையிலே நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு அவர்கள் இணைந்து உதவி செய்வதன் மூலம் எங்களினுடைய சமூகத்தினுடைய ஒற்றுமையையும் எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய செயற்பாட்டுக்கும் நேரிய செயற்பாட்டுக்கும் அவர்கள் உதவி செய்ய முடியும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதோடு, வடக்கு மாகாணத்திலே பல இடங்களிலே பல மாவட்டங்களிலே இராணுவ முகாம்களிலே சிகை அலங்கரிப்பு நிலையங்கள் திறந்திரு திறக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு தற்பொழுதும் பல இடங்களிலே முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், மன்னர், kilinochi போன்ற இடங்களிலே யாழ் மாவட்டத்திலும் அவ்வாறு இருந்திருந்தது. அதேபோல் பல இடங்களிலே தற்பொழுதும் சிகை அலங்கரிப்பு அதாவது அழகக நிலையங்கள் இயங்கி வருகின்றன. அதனை அத்தோடு வவுனியாவிலே சிறைச்சாலை அதிகாரிகளினாலும் ஒரு அழகக நிலையம் இயக்கி வரப்படுவதாக கூறப்படுகின்றது. அவ்வாறான அழகக நிலையங்களை அவர்கள் இயக்குவதன் மூலம் எங்களினுடைய அங்கத்தவர்கள் வாழ்வாதார ரீதியிலே பாதிக்கப்படுவதுடன் எங்களினுடைய சங்கங்களினுடைய ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அனைத்தும் மீறப்படுகின்றன என்பதையும் இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, யாழ் மாவட்டத்திலே அவ்வாறான திறக்கப்பட்ட இரண்டு தொழில் தொழில் நிலையங்களை அதாவது அழகக நிலையங்களை எங்களுடைய கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஊடாக நாங்கள் உடன் நடவடிக்கை எடுத்து மூடியிரு மூடியிருக்கின்றோம். எனவே இந்த வேளையிலே அவருக்கும் அந்த உதவியை செய்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்தும் அவ்வாறான தொழில் நிலையங்கள் இயங்கி வருவதனை எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர், கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஆகியோர் அந்த தொழில் நிலையங்களை உடனடியாக மூடச் செய்வதன் மூலம் எங்களினுடைய தொழிற்சங்கத்தினுடைய நேரிய செயற்பாட்டுக்கு அவர்களது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் இந்த வேளையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு எங்களினுடைய இந்த சட்ட ரீதியான சங்க சங்கத்தினை பதிவு செய்து சட்ட ரீதியான உதவிகளை பெற்றுக்கொள்கின்ற விடயத்திலே தேசிய மக்கள் சக்தியின் வடமாகாண அமைப்பாளர் மதிப்புக்குரிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் இந்த விடயத்திலே எங்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார். பல ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அவர் இன்னும் எங்களுக்கு பல உதவிகளை செய்து எங்களுடைய தொழிற்சங்கத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு, எங்களினுடைய தொழிற்சங்கத்தை தொழிற்சங்கத்தினுடைய நலன்களை, சட்ட ரீதியான உதவிகளை எங்களுடைய அங்கத்தவர்களின் நலன்களுக்கு யார் உதவி செய்ய முன்வருகின்றார்களோ அவர்களிடம் எங்களது கோரிக்கையை நாங்கள் எழுத்து மூலமாக முன்வைப்போம். அவர்கள் அதற்கு எழுத்து மூலமான உத்தரவான உத்தரவாதத்தினை அளித்து எங்களுக்கு அதனை நிறைவேற்றி தர முன்வரும் பட்சத்தில் அவர்களோடும் எங்கள் அவர்களோடு இணைந்து எங்களுடைய தொழிற்சங்கமானது செயற்படுவதற்கு என்றும் ஆயத்தமாக இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.